கைவிட மாட்டா. ஓ துதிப்போரை கைவிட மாட்டா.
துதிப்போரை துதிப்போரை கைவிட மாட்டார்.
ஆமென்.
ஜெபிப்போரை
கைவிட மாட்டார்.
துதிப்போரை
கைவிட மாட்டார். ஓ துதிப்போரை கைவிட மாட்டார்.
விசுவாசியை ஓ விசுவாசியை கைவிட மாட்டார். நம் குடும்பங்களை கைவிட மாட்டார். நம் சபையை கைவிட மாட்டார். நம் ஊழியத்தை கைவிட மாட்டார். நம் தலைமுறையை கைவிட மாட்டார். எங்கள் பிள்ளைகளை
கைவிட மாட்டார்.
தொடர்ந்து துதி செய்
மனமே, உயிரோடு இருக்கின்றார்.
என் மீட்பர்
தொடர்ந்து துதி செய் மனமே, மீட்பர் உயிரோடு
ஓ இருக்கின்றார். துதிப்போரை கைவிட மாட்டார். ஜெபிப்போரை கைவிட மாட்டார். துதிப்போரை கைவிட மாட்டார். ஜெபிப்போரை. நல்ல கரங்களை தட்டி கொண்டு சொல்லுவோமா? அவர் கைவிட மாட்டார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா,
ஹல்லேலூயா.
பக்கத்துல இருக்கிறவங்க கரங்களை பிடிச்சிட்டு அந்த கையை விடாம சொல்லுங்க, இயேசு உங்களை கைவிட மாட்டார்.
இயேசு உங்களை கைவிட மாட்டார்.
ஆமென்.
ஆமென்.
இப்படி சொல்லுங்க, மனுஷனுடைய கைகள் தளர்ந்து போகலாம்.
மனுஷனுடைய கைகள் தளர்ந்து போகலாம்.
சில நேரத்துல உடும்பு பிடி கூட தளர்ந்து போகலாம்.
சில நேரங்களில் உடும்பு பிடி கூட தளர்ந்து போகலாம்.
ஆனா என் ஆண்டவர் அவர் கரத்தை நம்ம மேல வச்சு பிடிச்சாருன்னா அதை அவர் ஒரு நாளும் விட மாட்டார்.
ஆமென். Yes, Lord. கைவிடவே மாட்டார்.
அத வேதம் சொல்லுது, நான் உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, உங்களை
கைவிடுவதும் இல்லை.
ஆமென். சங்கீதம் 14வது அதிகாரம் 23வது வசனத்திற்கு நேராய் நம்முடைய வேதத்தை திருப்பி அந்த ஒரு வார்த்தையை நம்ம வாசித்து கர்த்தரை நாம் ஆராதிக்க போகிறோம். எல்லாம் எழும்பி நின்று வாசிப்போமா? அந்த ஒரு வசனத்தை வாசிச்சுட்டு ஆதியாகமம், சங்கீதம் சொல்லிட்டேனா? ஆதியாகமம் 14வது அதிகாரம் 23வது வசனம். எல்லாரும் எழும்பி நின்று அதை வாசித்து அப்படியே நாம் ஆராதித்து கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்த இருக்கிறோம். Turn your Bible to Genesis chapter 14 verse 23. ஆதியாகமம் 14வது அதிகாரம் அதனுடைய 23வது வசனம். எல்லாரும் சேர்ந்து வாசிப்போமா? வானத்தையும் பூமியையும் உடையவராகிய உன்னதமான தேவனாகிய கர்த்தருக்கு நேராக
பூமியையும் உடையவராகிய உன்னதமான தேவனாகிய கர்த்தருக்கு என் கையை உயர்த்துகிறேன்.
ஒரு ஆமென் சொல்லுவோமா?
ஆமென்.
ஹல்லேலூயா.
One more time. வானத்தையும் பூமியையும் உடையவராகிய
வானத்தையும் பூமியையும் உடையவராகிய
உன்னதமான தேவனாகிய
உன்னதமான தேவனாகிய
கர்த்தருக்கு நேராக.
கர்த்தருக்கு நேராக.
அவ்வளவுதான். இந்த கையை உயர்த்திட்டோம்.
என் கையை உயர்த்திட்ட. ஆமென்.
இந்த கையை கர்த்தருக்கு நேரா உயர்த்திட்டீங்கனாலே பிசாசின் கிரியைகள் அடங்கும் என்று அர்த்தம்.
ரபா பாபா காதலகதடப ரிபாலகதட. எஸ், ஆமென். ஷபா.
உங்கள் கையை கர்த்தருக்கு நேரா உயர்த்திட்டீங்கனாலே செங்கடல் இரண்டாய் பிளக்கும் என்று அர்த்தம்.
ஆமென்.
உங்கள் கரங்களை கர்த்தருக்கு நேராக உயர்த்திட்டீங்கன்னா அமலேக்கியர்கள் செத்தார்கள் என்று அர்த்தம்.
ஜீசஸ். ஆமென். செத்தார் ரிக்கபகதர ஆல்பரபர.
உங்கள் கரங்களை உயர்த்தி விட்டீர்கள் என்றால் 5 அப்போ 2 மீன் போதாது, அதை விட கம்மியா இருந்தாலும் போதும், அதை பல மடங்காய் பெருக செய்து விடுவார்.
ஆசீர்வதிக்கிறவரே, ஷபா பாபா பெருக பண்ணுகிறவரே,
உங்கள் 2 கரங்களை உயர்த்தி வானத்தையும் பூமியையும் உடையவராம் உன்னதரே, வானத்தையும் பூமியையும் உடையவராம் உன்னதரே, என் தேவனே என் கர்த்தரே உமக்கு நேராய் என் கை உயர்த்துவேன்.
பரகபதடபகதடலரா.
என் தேவனே என் கர்த்தரே உமக்கு நேராய்
கை உயர்த்துவே
ஓ என் தேவனே என் கர்த்தரே உமக்கு நேராய் என் கை உயர்த்துவேன்.
என் கர்த்தரே.
என் கைகளை உயர்த்தி ஆராதிப்பேன். என் கைகளை உயர்த்தி அர்ப்பணிப்பேன். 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 வானத்தையும் பூமியையும் உடையவரா உன்னதரே, ஷபரகா பூமியையும் அவரை உயர்த்தி உடையவராம் உன்னதரே என் தேவனே என் கர்த்தரே உமக்கு நேராய் என் கை உயர்த்துவேன். என் தேவனே என் கர்த்தரே உமக்கு நேராய். எல்லாரும் என் கைகளை உயர்த்தி, என் கைகளை உயர்த்தி ஆராதிப்பேன். கைகளை உயர்த்தி அர்ப்பணிப்பேன். என் கைகளை உயர்த்தி ஆராதிப்பேன். என் கைகளை உயர்த்தி அர்ப்பணிப்பேன். என் கை உயர்த்தி ஜெபித்திடுவேன். என் கை உயர்த்தி நான் ஜெயமெடுப்பேன். என் கை உயர்த்தி அறிக்கை செய்வேன். என் கை உயர்த்தி நான் சுதந்திரம். எத்தனை பேர் சொல்ல முடியும்? என் கைகளை நான் உயர்த்தி ஜெபிப்பேன், ஜெபித்திடுவேன். என் கை உயர்த்தி நான் ஜெயமெடு. என் கை உயர்த்தி அறிக்கை செய்வேன். என் கை உயர்த்தி சுதந்தரிப்பேன். என் கைகளை உயர்த்தி ஆராதிப்பேன். கைகளை உயர்த்தி அர்ப்பணிப்பேன். என் கைகளை உயர்த்தி ஆராதிப்பேன். கைகளை உயர்த்தி அர்ப்பணிப்பேன். என் கைகளை உயர்த்தி, ஓ ஷகரபனர, கைகளை
உயர்த்தி
அர்ப்பணி மக்ரபரபன,
கைகளை
உயர்த்தி ஆராதிப்பேன். கைகளை உயர்த்தி என் கை உயர்த்தி கூப்பிடுவேன். என் கை உயர்த்தி கடலை கடந்து செல்வேன். என் கை உயர்த்தி ஸ்தோத்தரிப்பேன். என் கை உயர்த்தி நான் பெற்று கொள்வேன். சொல்லுங்க. என் கை உயர்த்தி கூப்பிடுவேன். என் கை உயர்த்தி கடலை கடந்து செல்வேன். என் கை உயர்த்தி ஸ்தோத்தரிப்பேன்.
என் கை உயர்த்தி நான் பெற்று கொள்வேன். என் கைகளை உயர்த்தி ஆராதிப்பேன். என் கைகளை உயர்த்தி அர்ப்பணிப்பேன். என் கைகளை உயர்த்தி ஆராதிப்பேன். என் கைகளை உயர்த்தி அர்ப்பணிப்பேன். என் கைகளை Come on, lift up your hands. Oh, rakabana bara bara raba. Re brakasha karabala raba re koto. என் கைகளை உயர்த்தி ஆராதிப்பேன். என் கைகளை உயர்த்தி அர்ப்பணிப்பேன். என் கை உயர்த்தி கதறிடுவேன். என் கை உயர்த்தி நான் காத்திருப்பேன். என் கை உயர்த்தி பலனடைவேன். கழுகை போல நான் எழும்பிடுவேன். என் கை உயர்த்தி கதறிடுவேன். என் கை உயர்த்தி நான் காத்திருப்பேன். என் கை உயர்த்தி பலனடைவேன். கழுகை போல நான் எழும்பிடுவேன். என் கைகளை ஆராதி. உங்கள் சத்தத்தை உயர்த்தி, ஓ என் கைகளை உயர்த்தி, ஷகரா பரகரா, கைகளை உயர்த்தி அர்ப்பணிப்பேன். என் கைகளை உயர்த்தி ஆராதிப்பேன். Oh, we surrender you. Oh, என் கைகளை உயர்த்தி, ஷகரா பரகலா பரகலா அர்ப்பணிப்பே. ஹalleluya. உங்களுக்கும் எனக்கும் ஒரே ஒரு விசுவாசம் வேணுங்க. என் கையை நான் உயர்த்திட்டேன்னா என்னை நான் தாழ்த்திட்டேன்னு அர்த்தம். என் கைதான் ஆண்டவரே உயர்ந்திருக்குது, ஆனா நான் என்ன தாழ்த்துறேன். என் கையை உயர்த்துறேன் அப்படின்னா ஆண்டவரே என்னை உமக்கு முன்பாக முற்றிலும் படைக்கிறேன், நீர் எல்லாவற்றையும் பொறுப்பெடுத்துக் கொள்ளும். Lord, I surrender myself before you. You take care of the rest. Hallelujah.
கடந்த திங்கட்கிழமை 7 மணி நேரம் அந்நிய பாஷை ஜெபத்துல, செவ்வாய்க்கிழமை இந்த வார்த்தைகளை தியானித்துக் கொண்டிருந்த பொழுது கர்த்தர் இந்த ராகத்தை கொடுத்தார். அந்த நொடியே பரிசுத்த ஆவியானவர் இந்த இடத்தை நிரப்பினார், இந்த சபையை நிரப்பினார். அப்பொழுது அவர் நம்மளுக்கு கொடுத்த வாக்குத்தத்தம், உங்கள் கரங்களை உயர்த்தி நீங்கள் ஆராதிக்க ஆராதிக்க, அவருடைய துதி உயர்த்தப்பட உயர்த்தப்பட உங்களுடைய வாழ்க்கையை கர்த்தர் உயர்த்துவார். உங்கள் சூழ்நிலைகளை மாற்றுவார். உங்கள் வியாதி படுக்கையை மாற்றுவார். You will come out of your darkness. எல்லா இருளின் கிரியைகள் காரியங்கள் இயேசுவின் நாமத்தில் வெளியேற்றப்படும். ஏன்? நான் கர்த்தருக்கு முன்பாக அந்த வரியை பாடுவோமா? என் கைகளை உயர்த்தி கதறிடுவேன். ஹல்லேலூயா. ஓ ரபனகதர, என் கைகளை உயர் கதறிடுவேன், என் கைகளை உயர்த்தி காத்திருப்பேன், என் கைகளை உயர்
பலனடைவே
கழுகை போல நான் எழும்பிடுவேன், என் கைகளை உயர்த்தி ஆராதிப்பேன்,
கைகளை உயர்த்தி
அர்ப்பணிப்பேன், என் கைகளை உயர்த்தி
ஆராதிப்பே. கைகளை
உயர்த்தி அர்ப்பணிப்பேன் என் கைகளை. நீங்கள் கரங்களை உயர்த்தி சொல்லுங்க.
உயர்த்தி
ஓ ஷாபரகதேரபா
கைகளை உயர்த்தி அர்ப்பணிப்பே.
ஓ என் கைகளை உயர்த்தி. ஓ ஷகரமனகா.
ஆராதிப்பே.
அநேகருடைய வாழ்க்கையில செங்கடல்கள் இரண்டாய் பிரியட்டும்.
உயர்த்தி அர்ப்பணி
என் கைகளை உயர்த்தி ஆராதிப்பே,
கைகளை உயர்த்தி
அர்ப்பணிப்பேன், என் கைகளை உயர்த்தி ஆராதி, என் கைகளை உயர்த்தி.
ஆராதிப்பே.
வானத்தையும் வானத்தையும் பூமியையும் உடையவரா உன்னதரே, வானத்தையும் பூமியையும் உடையவராம் உன்னதரே, என் தேவனே, என் கர்த்தரே, உமக்கு நேராய் என் கை உயர்த்துவேன். என் கர்த்தரே, உமக்கு நேராய். கடைசியாய் என் கைகளை உயர்த்தி ஆராதிப்பேன். என் கைகளை உயர்த்தி அர்ப்பணிப்பேன். என் கைகளை உயர்த்தி, என் கைகளை உயர்த்தி அர்ப்பணிப்பேன். சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தரே, பரிசுத்தர். One more time. சேனைகளின் கர்த்தர்
பரிசுத்தர், சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர்,
ஹalleluya. ஷாகாராபா. அவர் எல்லா நாமத்திற்கும் மேலான நாமமுடையவர். எல்லாரும் முழங்கால் படியிட்டு, முடிந்தவர்கள் முழங்கால் படியிட்டு சொல்லுங்க, பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தரே.
பரிசுத்தர்,
ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஓ Rakamara Shetaraba Rutakamara Shekalabara Rechola Barabara Boshantarabara Le Brakasherabara. Amen. உங்கள் ரெண்டு கரங்களின் வானத்திற்கு நேராக உயர்த்தி நீங்க ஹalleluya என்று சொல்ல சொல்ல நான் தீர்க்கமாய் சொல்லுகிறேன், something is happening in your family. உங்கள் குடும்பத்தில் இதுவரைக்கும் நடக்காத ஏதோ ஒரு அற்புதம், ஏதோ ஒரு மாற்றம் இந்த காலை பொழுதிலே கர்த்தர் செய்து கொண்டிருக்கிறார். ஹalleluya. நல்ல கரங்களை தட்டி receive it in the name of Jesus.
Hallelujah, hallelujah.
Ah.
Rahatene brondolobo shakada. Rahastre banbal barashek toroborum. Arkate brashak talabarabalara. El brata kambro shekere bolobo. Arbala kabra shagarabala.
Strings, strings.
Rabra katala rabra kashekre bolo boro boro. Rabra kashaka. இன்னும் உங்க சத்தத்தை உயர்த்தி ஷப்ரா காட்டாலா ரபா ரகட்டாலா ரகாட்டாலா பரபாலா. உங்கள் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து, உள்ளத்தின் ஆழத்திலிருந்து, கமான், உங்க ரெண்டு கரங்களை இறக்கிறாதீங்க. உங்கள் கை உயர்த்தப்பட்ட வண்ணமாய் Welcome Holy Spirit. Lord, thank you for being here. நன்றி அப்பா. வாய்களை திறந்து நீங்க அப்படியே மென்மையா மெதுவா நீங்க அந்நிய பாஷையில பேச ஆரம்பிங்க. Doors are opening for you. Rabda kashata Artandala kradnen bene shaktalo brandarava shekreta Albrando mani prakashakto lobrada hatalaba Ardakanaman bana shakto daban bana raptane Albra kato nabrambata laba Addo mani kraptanjalo manasa prado kolobo Labradaka ma barakate reban biacholo mokroto Arbanda labo shiakra che laman mana kreshoto labrate Archuta lemen mene sabra tako Adandala kratunem daskaflaito chel parakta prashoto Archikimen baskito ma iprata kache Alubranda krashato Argandala maurabat pinmana kashbato lamanbana. பரிசுத்த ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவர் மேலும் ஹெல்பரே ஷக்டோ மனமஸ் பட்டோலோப்ரா அமர்ந்து ஹேக்ரா டபன்பனா செல்பரோ டொக்சலா மேம்னம் ரப்டா அடல்மனா செப்ரா இக்சோலோ ஹஸ்பரா செக்லா பிரட்டோனமனமா. Thank you, Holy Spirit.
ஹல்மா நிஸ்பிரண்டா கோப்ரா ஷடடடடே அசண்டலா கிரச்சு ரீகா மா லெப்ரண்டோ மரிச்சுண்டலா ரப்சனா ஹசக்டடோ பிரக்சன மண்டல சப்ரட்டா. சில அடைக்கப்பட்ட வாசல்கள் எல்லாம் அர்த்தடா லம்தனா கடந்தலா பிரக்டோ எங்கள் கரங்களை உயர்த்ததினாலே தல்மனா சக்டுடா மர்ச்சுடாங் தனமன்பனே சோப்ரா அர்த்தா டிடபெடின் தந்துடோ சக்டா திறவுகோலை கரங்களில் உடையவர் அர்த்தடா லெப்டன மௌடா அடைக்கப்பட்ட சில வாசல்களை உங்களுக்காக திறக்கிறார். அடல்மரா துடபா ஸ்கெட்டே நமன்பனா துடபோ சிக்தடா ரபண்டனோ மடா வெண்கல கதவுகள் உடைகிறது. இடில் மனாக்கச்சுடா இரும்பு தாழ்பால்கள் முறிக்கப்படுகிறது. இடிலி மடவுலபரோ ஷடனா அடக்சடா நப்துடா கடபடப இங்குனோமடான் தினுமினு இடல்மனா ஷக்துடபா பாயும் அம்புகளுக்கு உங்களை விலக்கி காக்கிறாரா. பாய்ந்து வருகிற அம்புகளுக்கு, பாய்ந்து வருகிற ஆக்ரோஷமான சில வார்த்தைகளுக்கு லபட்டனா சக்துடா டனமதா ரிட்டுடோகபடா உங்களை விலக்கி காக்கிறவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Hallelujah. Hallelujah. Thank you, Jesus. Hallelujah. எல்லாரும் கண்களை மூடி கரங்களை உயர்த்தி ஹர்கடான மன்பனா ஷட்டலரபா அர்ச்சுடாகன மந்தட லப்டடோ ரபஸ்பியந்தடல.
Lord, thank you, Holy Spirit.
Hallelujah. One more time. Hallelujah. Thank you, Holy Spirit of God. Hallelujah.
Jesus,
Lahatre mashata.
Jesus,
Hallelujah.
Jesus, hallelujah.
Shakarabaga.
Ray Sargadani Andarabar. Jesus, Sakabarabar, Raturabarabarabarabarabara.
One more time. Hallelujah.
Jesus, Sikabarabalaba, Turabalaba, Yandarabar, Yakabalabaraba, Ray Balabaraba, Sattani Andarabar, Yakabalabar, Yaturu Beribe.
Hallelujah.
Hallelujah.
Shakrabadalabara.
Hallelujah. கர்த்தர் நல்லவர், கர்த்தர் கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர். கிருபை என்றும் உள்ளது, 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 கிருபை என்றும் உள்ளது. கர்த்தர் நமக்கு நல்லவர், கர்த்தர் உனக்கு நல்லவர், கர்த்தர் எனக்கு நல்லவர், கர்த்தர் என்றும் நல்லவர்.
Thank you, Jesus.
Thank you, Lord. Shigadalabari andaraba.